ella pugazhum iraivanukke ella pugazhum iraivanukke ella pugazhum iraivanukke
ella pugazhum iraivanukke
ella pugazhum iraivanukke
ella pugazhum iraivanukke.
இது எப்படிப்பட்ட ஒரு மதவாத கருத்துங்க?
இல்ல புரியல.
AR Rahman எப்படிப்பட்ட ஒரு மதவாதின்னு உங்களை யாருக்காவது தெரியுமா?
அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போதும் சரி, ரொம்ப துக்கமாக இருக்கும்போதும் சரி, ஸ்பிரிச்சுவாலிட்டி தான்.
அவர் ஸ்டுடியோவுக்கு பாட வர ஃபீமேல் சிங்கர் ஒழுக்கமாக ட்ரெஸ் பண்ணி டீசெண்டாக வந்திருந்தா அவங்க கூட பேசுவாரா, அவங்க கூட சாங் சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணுவாரா, இதெல்லாம் பண்ணுவாராம். இதுவே யாராவது கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப்பாக ட்ரெஸ் போட்டு வந்துட்டா போதும், நிமிந்து கூட பார்க்க மாட்டாராங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேயே கொஞ்சம் ஆபாசமா இருந்துச்சுன்னா பார்த்து கூட பேச மாட்டாரு,
பேசவும் மாட்டாராங்க. திருப்பி அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறதே சந்தேகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு முறை மும்பையிலேருந்து யாரோ ஒரு பாடகி வந்திருக்காங்க, ஷார்ட்ஸ் போட்டு வந்துட்டாங்களா ஸ்டுடியோவுக்கு. அப்படியே பார்த்துட்டு அவங்கள அப்படியே அனுப்பிடுங்கன்ட்டார். அந்த பாட்டையே அவங்களுக்கு கொடுக்கல அவர்.
ஏன்னா இஸ்லாத்தில் சொல்லியிருக்கல, பெண்களிடம் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக்கோங்க அப்படின்னு.
யார் ஒருவர் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்கிறாரோ, ஹராமை விட்டும் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்கிறாரோ, நிச்சயம் அல்லாஹ் அவருக்கு ஒளியை கொடுக்கிறான், வெற்றியை கொடுக்கிறான்.
The Oscar goes to AR. Rahman.
So அரைகுறை ட்ரெஸ் போட்டு வரவங்களை பார்த்து நம்ம மனசில் எதுவும் தப்பான எண்ணங்கள் சஞ்சலங்கள் வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்கள ஏழெடுத்து கூட பார்க்க மாட்டாருன்னா என்னங்க இதெல்லாம்? ச்சே,
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய தீவிரவாதினே சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லலை, இவரே சொல்றாரு, கேளுங்க.
எந்த இடத்துலையும் மாஸ்க் கண்டா உடனே அங்கே ப்ரேயர் பண்ணுவார். அப்படி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி என்று கூட சொல்லலாம்.
இவன்டா, ஆமாடா இவன்டா, எவன்டா
இவர் சொன்னா என்னைக்காவது அது பொய்யா இருக்கா?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
தமிழர்கள் மூலசாலியா? இது என்னங்க கருத்து இது?
தமிழர்களை வந்து ஒரு பிரெய்னி லாட்னு பார்க்குறாங்க எல்லாரும். அதாவது இந்த பசங்களுக்கு இருக்க பிரெயின் வந்து அமேசிங்கிற மாதிரி.
அப்படி பார்த்தா டாக்டர் அப்துல் கலாம் மூலசாலியா, சுந்தர் பிச்சை மூலசாலியா, இன்னும் ஏகப்பட்ட டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ் இவங்கெல்லாம் மூலசாலியா என்ன? என்ன ஒரு இனவாத கருத்துங்க இதெல்லாம்?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதுக்கப்புறம் பண்புல, அப்புறம் கேரக்டர்ல, இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் தமிழர்கள்.
5 நேரம் தொழுக நேரம் வந்துட்டா போதும், எல்லாத்தையும் தூக்கி போட்டு தொலை போயிடுவாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு மதவாத செயலாக இருக்கும்?
I love to go pray and then sleep.
நீங்களும் நானும் ஒரு வெற்றி, ஒரு புகழ், ஒரு விருது இதெல்லாம் நம்ம கிடைச்சா வழக்கமாக நம்ம என்ன சொல்லுவோம்?
நீயே சொல்லு.
இது என்னோட கடின உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி, இது என்னோட திறமை கிடைச்ச வெற்றி, அப்படித்தானே நாம சொல்லுவோம் வழக்கமா.
இவர் என்னன்னா எப்ப பேரு, புகழ், விருது, அங்கீகாரம் என்ன கிடைக்கட்டுமே, எது கிடைச்சாலும் மேடையில் ஏற வேண்டியது, இப்படி சொல்ல வேண்டியது.
ella pugazhum iraivanukke.
ella pugazhum iraivanukke. ella pugazhum iraivanukke.
As usual, ella pugazhum iraivanukke. ella pugazhum iraivanukke. God is great again. Thanks to the Almighty. ella pugazhum iraivanukke. Thank you.
ella pugazhum iraivanukke.
இது எப்படிப்பட்ட ஒரு மதவாத கருத்தாயும்.
ella pugazhum iraivanukke.
ஓ, நீ அப்படி வரியா?
அட இவ்வளவு ஏன், ஆஸ்கார் மேடையில் அங்கேயும் போய் எல்லா புகழும் இறைவனுக்கு, அதுவும் தமிழ்ல வேற.
I want to say something in Tamil which says ella pugazhum iraivanukke.
இதெல்லாம் மதவாதம் மட்டும் இல்லை, இனவாதத்தோட உச்சம். அதன் இனவாதம் அப்படின்றத பின்னாடி சொல்கிறேன், வருது ஒரு ஒரு வீடியோ ஆதாரம் மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களே கேளுங்க. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், நம்மளை யாராவது வாழ்நாள்லேயே ஏதாவது ஒரு விருது வாங்கிட்டா இது என்னால் ஆனது அப்படி வந்து எவ்வளவு பெருமை பீத்திட்டு தெரியும். ஆனால் இவர் என்னன்னா 1 இல்லை 2 இல்லை 32 ஃபிலிம் அவார்ட்ஸ் வாங்கினது மட்டும் இல்லாமல் விகடன் அவார்ட்ஸ் ஒரே மேடையில் 2, ஒரே மேடையில் 2 நேஷ்னல் அவார்ட்ஸ், இதுக்கும் மேலே 2 ஆஸ்கார். இவ்வளவு என்னோட ஹார்ட் ஒர்க் அதனால் கிடைச்சது, என்னோட திறமையால் கிடைச்சது அப்படி தானங்க சொல்லணும்.
அதானே உலக வழக்கம்.
இவர் என்னன்னா
அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த பிறவியில வந்து நான் திறமையானவனா என்னை கடவுள் படைச்சார் இல்லையா, அதான் என் அதிர்ஷ்டம் அப்படின்னாரு.
இஸ்லாத்தில் பெருமை அடித்து பேசுறது கூடவே கூடாது.
I know that I'm not perfect, and that gives me peace too. That
எல்லாமே இறைவன் நாட்டத்தில் தான் நடக்கும், எது நடந்தாலுமே அதுக்கு சொந்தக்காரன் அவன் தான், எல்லா புகழுக்கும் உரித்தானவன் அவன் தான் அப்படின்னு தான் நம்ம இஸ்லாத்தில் சொல்லணும்.
நீ என்ன சாதனை பண்ணா கூட, பணம், பேர், புகழ், பட்டம் என்ன வந்தா கூட எல்லா புகழும் இறைவனுக்கே
அப்படின்னு இஸ்லாத்தில் சொல்லிக்கிறத நம்பினது மட்டும் இல்லாமல் அதை இத்தனை வருஷமாக மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணது மட்டும் இல்லாமல் அதை இப்போ ஒரு பாட்டாகவே போட்டிருக்கிறான்டா பாருங்களேன்.
எல்லாமும் இங்கே எல்லாம் உன்னாலே ஆகும்.
எப்படிப்பட்ட ஒரு மதவாதியாக இருப்பார் இவர்.
அதானே.
உதவின்னு யாராவது கேட்டு வந்துட்டா அதை மறுக்காம உதவி பண்ணணும் அப்படின்னு இஸ்லாத்தில் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு இப்படியா?
மீன் ஹெல்ப் பண்ணலன்னா வேற யாரும் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால நான் என் மைண்டில் வந்து இந்த பிரிவினையே கிடையாது. அதனால நான் நினச்சேன் எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ கிடைக்கும் நம்மளுக்கு.
இது எப்படிப்பட்ட ஒரு மதவாத கருத்துங்க.
கொடுக்காம வச்சதுன்னா பழசு தான் இருக்கும். அது கலையாகட்டும், அது பொருளாகட்டும், கொடுக்க கொடுக்க டெஃபினட்டாக கிடைக்கும்.
இது பத்தாதுக்கு அவரோட ஸ்டுடியோவில் ஒரு லைட்மேன் கீழே விழுந்து இறந்துட்டார்.
இப்போ இது சமீபத்தில் போன வாரம் கூட எங்களோட வேலை பார்த்தவர் எங்கள் கண்ணு முன்னாடியே விழுந்து ஸ்பாட்டில் இறந்துட்டார்.
அதுக்கு இவர் என்னங்க பண்ணுவார்?
ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி ஸ்டுடியோ வாடகை கொடுத்துருந்தாங்க, அந்த ஒரு லைட் மேன் கீழே வந்து இறந்துட்டாரு. ரொம்ப கேஷுவலாக சொன்னாங்க. அந்த சொன்னவன் வந்து எனக்கு 3 நாள் தூக்கம் இல்லாமல் ஒரு 1 வீக் தூக்கம் இல்லை. லைக்
அது ஒரு பெரிய விஷயமா நினைச்சு அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணினீங்க, ரைட்டு. அது என்னங்க, அதுக்குன்னு ஒட்டுமொத்த லைட்மேன் யூனியனுக்கும் உதவி பண்ணுறேன்னு சொல்லி அவங்களுக்குன்னு ஒரு சூஃபி கான்சர்ட் நடத்தி
திரைப்படத்துறையில் அடிப்படை தொழிலாளிகளான லைட்மேன் யூனியனுக்கு நிதி திரட்ட விங்ஸ் ஆஃப் லவ் என்ற பெயரில் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் AR ரஹ்மானின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
அது மூலமாக வந்த வருமானத்தை அந்த லைட்மேன் யூனியனுக்கே கொடுக்கறதெல்லாம்
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
இதில் மிஸ்டர் கிளீன்னு ஆளாளுக்கு பட்டம் வேற கொடுக்குறாங்க.
மிஸ்டர் கிளீன் சொல்லி எல்லாராலையும் பேசக்கூடிய ஒரு மனிதர்,
பக்கா ஜென்டில்மேன், மிஸ்டர் கிளீன் என்று சொல்லலாம்.
உலகத்திலேயே சிறந்த மனிதர் AR Rahman.
இதெல்லாம் எதனால, இதெல்லாம் எப்படி பண்ண முடியுது? ஒரு மதவாதியாக இருந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறதால இதெல்லாம் பண்ண முடியுது. இது எவ்வளவு பெரிய தப்புங்க. எப்படி சார் இப்படி அமைதியாக மற்றவங்களை குறை சொல்லாமல் ஒரு இஸ்லாம் ஒரு மனிதன் எப்படி இருக்கணுமோ அப்படின்னு சொல்லுதோ அப்படிலாம் இருக்கிறீங்கன்ற கேள்வி கேட்டால் அதுக்கு என்ன சொல்றாருன்னு பாருங்க.
பொறாமை, பழி வாங்குற ஆட்டிடியூட் இதெல்லாம் இருந்ததுன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கும்போது இதெல்லாம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக it goes off.
இப்போ புரியுதா எப்படிப்பட்ட ஒரு மதவாதியாக இருந்தால் இப்படி சொல்லுவார்?
அவர் வந்து கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு மனிதர்.
இது மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் பல மதவாத செயல்கள் ஏ.ஆர். ரஹ்மானை பற்றி இருக்குது. பட் வீடியோ லென்த் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக மாட்டதுக்காக இதோட ஸ்டாப் பண்ணுறேன். பட் பார்ட் 2 வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பார்ட் 2 வீடியோவில் கூடிய சீக்கிரமே மீட் பண்ணுறேன். ரஹ்மான் சார், நீங்கள் இனியாவது தயவு செஞ்சு இனியாவது கொஞ்சமாவது திருந்துங்க சார். நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து வர்ற கோவத்துக்கு இப்படியே இப்படியே இன்னும் 100 வருஷத்துக்கு மேலே நல்லாவே இருங்க. போங்க.
ஸோ he Siddha, ஒரு யோகி, ஒரு மகான்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. Thank you.